நவப்பிரசன தண்டாயுதபாணி இல்லைன்னு சொல்லிட்டனே. இல்ல, நான் ஸ்பேனர் யாருக்கும் கிடையாது லப்பாச்சன்னா, அவருக்கு சும்மா கொடுத்துருக்கேன். ராஜா அண்ணாக்கு ஸ்பேனர் கிடையாது, சும்மா கொடுத்துருக்கேன். நேக்கு தெரியுமா என்னது சொல்லுங்களேன் பாக்கம். நேக்கு தெரியும். Smile looking wonderful. பரவாயில்லம்மா, திருவண்ணாமலையில இருந்து நான் வரேன்னு சொல்லுங்கம்மா. ஐயோ, நீங்க அங்கிருந்து வர்றதுக்குள்ள நான் கோயில் போயிட்டு வீட்டுக்கே வந்துடுவேன். நந்தா ப்ரோ, வியூஸே போல ப்ரோ. நீங்க சொன்ன ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனா வியூஸ் போலியே, என்ன பண்றது சொல்லுங்க.
Thank you, thank you.
திடீர்னு டிராப் ஆகுது, திடீர்னு போகுது, என்ன பண்ணலாம்? கிட்டத்தட்ட ஒரு 2 வாரமா இந்த மாதிரிதான் இருக்கு. சொல்ல மாட்டீங்களா? இன்னொரு 8 லைக்ஸ் போடுங்க, 50 லைக்காவது வரட்டும்.
அம்மா, எனக்கு ஹாப்பி பர்த்டே கூட கிஃப்ட் வாங்கிட்டு வருவீங்களா? எல்லாருக்காலும் உங்களை தான் அழகா இருக்கும்.
புலம்பல் ஸ்டார்டட்.
ஆ ஆ.
சரி சரி, புலம்பல. வியூஸ் வருமா ப்ளீஸ் பேஷண்ட். ஓகேண்ணா ஓகேண்ணா. இல்ல நந்தா ப்ரோ வந்து ஸ்டார்டிங்ல இருந்து வராரு. நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் லைவ் போட்டல, அப்போல இருந்து வராரு. நிறைய சொல்வாரு, இதை பண்ணக்கூடாது இதை பண்ணணும் அப்படின்னு. அவரை பார்த்துன்னு எனக்கு ஞாபகம் வந்துருச்சு, அதான் சொன்னேன்.
அம்மா.
சரி புலம்பல. ஓகே, லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் கொடுங்க.
அம்மா அம்மா,
மெம்பர்ஷிப் இருக்கு, ஜாயின் பண்ண விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணுங்க. சூப்பர் சேட் சூப்பர் ஸ்டிக்கர் பண்ணவும்.
இல்லையா? லிப்பம் இல்லையா? இல்லையா?
உட்கார், இருக்கு உட்கார்.
எங்க இருக்கு? ம்.
ஸ்பேனர் வாங்கிட்டு சும்மா தான்ப்பா இருக்கேன். Why this கொலவெறி? Tell me I will கம்மா.
அம்மா,
நான் சொல்ல மாட்டேன்ப்பா. உங்களுக்கு லிப்ஸ்டிக் எதுனா கோவம் வராது. ஏற்கனவே வச்சுட்டு இருந்தா உடம்பு சரியாம ஆயிடும். சும்மா சும்மா லிப்ஸ்டிக் வச்சு.
பொம்மை.
அழகு முருகன் மாலை வணக்கம்ங்க. குட் ஆஃப்டர்நூன் தேஜா பேபி சொல்லணுமா? இளங்கோ ஹாய். ஹார்ட் பறக்குது. நம்ம சுபி தானா? சுபி சுபி இருக்கார்ல, அவர் தான் இந்த வேலையை பண்றது. உட்காரு, சட்டை இல்லாம கட்டக்கூடாது. தேஜு மருமகள் குட் ஆஃப்டர்நூன். எல்லாருக்கும் குட் ஆஃப்டர்நூன் சொல்லு. எல்லாருக்கும் குட் ஆஃப்டர்நூன் சொல்லு.
அப்போ முட்டை சிவா கிட்ட வரலையா?
அது சொல்ல வேணாம், அது சொல்ல வேணாம். எல்லாருக்கும் குட் ஆஃப்டர்நூன் மட்டும் சொல்லு.
Good afternoon.
சத்தமா.
Good afternoon.
நமக்கு த்ரோட் சரியில்லை, கொஞ்சம் கோல்ட் ஆயிட்டு இருக்கு. 1 4 3யா?
Good afternoon.
Okay okay, போதும். கதுவாட்டாத கதுவாட்டாத. ஒரு 5 லைக்ஸ் போடுங்கப்பா, லைவை முடிக்கலாம். ஐயோ வேணாண்ணா, ஏற்கனவே அவளை காமிச்சு தானே காப்பிரைட் வந்தது. கேளுங்க வேணா. ஒரு நாள் காலை மார்னிங் லைவ்ல காமிச்சிட்டேன். காமிச்ச உடனே அடுத்து ஒரு 5 மினிட்ஸ்ல காப்பிரைட் போட்டாங்க. குழந்தைங்களே காட்டக்கூடாது போல, நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு. ம்.
அந்த ஜன்னல்ல யாரும் இருக்காங்க.
காட்டானா கை வைக்கணும்.
அம்மா, கிணறுல.
You tell me personally.
அம்மா,
பர்சனலியும் சொல்ல முடியாது.
அந்த கிணறுல, அந்த கிணறுல
கிணறுலையா? ஆமாக்கா.
முடியெல்லாம் நீட்டா.